அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஹம்தன் லிமன் ஹலக்கல் இன்சான் வஅல்லமஹுல் பயான், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி ஹிஸ்பில்லாஹ் வஅஸ்ஹாபிஹி ஜுந்தில்லாஹ் வபஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னத் தீன இன்தல்லாஹில் இஸ்லாம். சங்கைக்குரிய இந்த நிகழ்ச்சியை அவதானித்துக் கொண்டிருக்கக்கூடிய மூன் டிவி நேயர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்லாசியும் நம் அத்தனை பேர் மீதும் நிலவுமாக. அல்லாஹும் அவரது ரசூலும் எந்தெந்த கர்மங்களை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டுள்ளார்களோ அவை அனைத்தையும் எடுத்து நடக்கவும், எவைகளை தவிர்ந்து நடக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்களோ அவை அனைத்தையும் தவிர்ந்து நடக்கவும் ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்து செய்து கொள்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் ஒரு யூதனுக்கும் இடையிலே ஒரு கேடயம் விஷயமாக பிரச்சனை ஏற்பட்டு அவர்கள் நீதிமன்றத்திற்கு வருகை தருகிறார்கள். அந்த நீதிமன்றத்தில் சையதுனா ஷுரைஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் காலியாக இருக்கிறார்கள். அவங்க ஜனாதிபதிக்கு கீழே உள்ள ஆளு. அப்படி இருந்தும் கூட அவர்கள் சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கொண்டு வந்த சாட்சியை ஒரு சாட்சியை மறுக்கிறாங்க. அந்த சாட்சி யார் என்று சொன்னால் சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய மகனார் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். உங்களுடைய மகனாரின் சாட்சியை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ட்டாங்க. இது ஒரு திகைப்பாக இருந்தது. நீதிமன்றத்தில் அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அப்படியே ஆச்சரியப்பட்டு போனாங்க. நீதிமன்றத்தை பார்க்க வந்தவர்கள் ஹலீஃபா அவர்களே ஒரு விஷயத்தை முறையிட போறாங்க என்ற போது அதை பார்க்கறதுக்குன்னு வந்தாங்க. அதே மாதிரி யூதர்களுக்கு சப்போர்ட்டாக அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், அவர்களுடைய நண்பர்கள், அவர்களுடைய குலத்தை சார்ந்தவர்கள்லாம் என்ன செய்ய வந்திருக்கிறாங்க. எனவே இது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. உங்களுடைய மகனாருடைய சாட்சி ஏற்கத்தக்கது அல்ல என்று சொன்ன பொழுது ரொம்ப சங்கடப்பட்டு போனாங்க அலிநாயகம். ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்றது அவங்க விளக்கம் சொன்னாங்க. அமீர் மோமினின், உங்களினுடைய நிலை என்ன என்பது எனக்கு தெரியும், உங்களுடைய அந்தஸ்து என்ன என்பதும் நான் புரிந்திருக்கிறேன்.
உங்களுடைய அருமை மகனார் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய சிறப்பு, அவர்களுடைய மகத்துவம், அவர்களுடைய மாண்பு, அவங்க ஒரு சொர்க்கவாதி என்பதையும் நான் விளங்கியிருக்கிறேன். அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அவைகளெல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது. திரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் நீங்க ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டீர்கள், ஒருபோதும் தப்பு செய்யக்கூடியவர்கள் அல்ல நீங்கள். அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். உங்களுடைய குடும்பத்தை நேசிக்க வேண்டும் என்பது எங்களுக்கு கட்ட கட்டாயமிடப்பட்டிருக்கிறது, கட்டளையிடப்பட்டிருக்கிறது அல்லாஹ்வாலும் அவனுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால். இன்னும் சொல்ல போனால் முபாஹலா நடந்த பொழுது அதிலே உங்களுடைய அருமை மகனாரும் இருந்தார் தானே. அல்லாஹ் குரானிலே சொல்லி காட்டக்கூடிய அந்த முபாஹலா விஷயத்தில் அவ்வளவு பெரிய சிறப்புக்குரியவர்கள் உங்களுடைய குடும்பம். எந்த குடும்பத்தினுடைய தொடர்பும் மறு உலகத்திலே தொடராது என்னுடைய குடும்பத்தை தவிர என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வாழ்த்தி சொல்லப்பட்ட சங்கிலி தொடர்பான அருந்து போகாத ஒரு குடும்பத்திற்கு சொந்தக்காரர் நீங்கள். அதையும் நான் அறிகிறேன். ஆனால் இவ்வளவு சிறப்புகளையும் மகத்துவத்தையும் சொன்ன கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாட்சி விஷயத்தில், நீதிமன்ற விஷயத்தில், நீதி செலுத்தும் விஷயத்தில் அவர்கள் சொன்ன இன்னொரு விஷயத்தை உங்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன். ஒரு தந்தையினுடைய சாட்சி மகனுக்கோ மகனுடைய சாட்சி தந்தைக்கோ செல்லுபடி ஆகாது என்றும் அவர்கள் தான் சொல்லியிருக்கிறார்கள். ஆக இங்கே அவர்கள் சொர்க்கவாதி என்பதில் கருத்து வேறுபாடு இல்லை, தூய குடும்பத்தை சார்ந்தவர் என்பதிலே கருத்து வேறுபாடு இல்லை, மேன்மையானவர்கள் என்பதில் கருத்து வேறுபாடு இல்லை, ஒரு சஹாபி கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திரு தோழமையை பெற்றவர் என்பதிலும் கருத்து வேறுபாடு கிடையாது. எதிலேயும் கருத்து வேறுபாடு இல்லை, எந்த தவறும் இல்லை. ஆனால் அவர்கள் சொன்னது ஒரு தந்தைக்கு மகன், மகனுக்கு தந்தை சொல்லக்கூடிய சாட்சி ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கது அல்ல என்று சொன்னார்கள். இங்கே தந்தை மகன் என்ற உறவை மட்டுமே நான் பார்க்கிறேன் அன்றி வேறு அல்ல என்பதை நீங்கள் வழங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்ன பொழுது அதை ஏற்றுக்கொண்ட ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், அப்படியானால் என்னிடத்தில் வேறு சாட்சி இல்லை என்று சில சப்ஜெக்டை முடிச்சிட்டாங்க. உங்களுடைய தீர்ப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இன்னொன்று, அவன் சாட்சி கொண்டு வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, அவனுக்கு தான் அது ஒப்படைக்கணும். ஏன்னா அது அவனுடைய கையில் தான் இருக்கிறது. இப்போ ஒரு விவகாரம் வருது அப்படின்னு சொன்னா, ஒரு பொருள் என்னுடையது என்று நான் சொல்கிறேன், அதே பொருள் இன்னொன்று மற்றவர் சொல்கிறார் என்னுடையது என்று அவர் குறிப்பிடுகிறார். இரண்டு பேருக்குமே சாட்சி இல்லை என்று வைத்துக் கொண்டால் இந்த பொருள் யாருடைய கையில இருக்கிறது? ரெண்டு பேருமே சாட்சி கொண்டு வர முடியல. பொருள் யாருடைய கையில இருக்கிறதா அவருடையது என்றுதான் தீர்ப்பு செய்ய முடியும், அவருடையது என்று தீர்ப்பு செய்ய முடியும். இதுதான் இயல்பான ஒரு விஷயம். ஆக அவருடைய கையிலே பொருளும் இருக்கிறது, சாட்சிகளை கொண்டு வருவதற்கு அவர் தயாராகவும் இருக்கிறார். எனவே இவர்களுடைய கையிலே பொருள் இல்லை. இவங்க தெளிவா சொன்னாங்க, அலிநாயகம் சொன்னாங்க, நான் சிஃபின் அல்லது ஜமல் யுத்தத்திலே கலந்து கொள்வதற்காக நான் சென்ற பொழுது இன்ன இடத்திலே அது தவறிவிட்டது. ஏன்னா இந்த இடத்துல இருந்தது, இந்த இடத்துக்கு நான் போகும்போது அதுல இல்லை, எனவே இந்த இடத்துல இதுக்கு இடைப்பட்ட இடம், இந்த இடத்தில் தான் அது தவறி இருக்கிறது என்பதும் எனக்கு உறுதியானது. இன்ன காலம் இன்ன நேரம் என்று அந்த நேரம் காலம் இடம் எல்லாவற்றையும் அவங்க என்ன செய்றாங்க, சொல்றாங்க. தவறிய இடம் அதெல்லாம் சரியானது. ஆனால் அது உங்களுடையதுதான் என்பதற்கு என்ன சான்று? நீங்க சொல்றது விஷயங்கள் எல்லாமே உண்மையானதுதான், அதுல எதுவும் இருக்க முடியாது. ஆனால் நான் சாட்சிகளை வைத்துத்தான் தீர்ப்பு செய்ய முடியும், ஆதாரங்களை முன்வைத்துத்தான் நான் தீர்ப்பு செய்ய முடியும் என்று ஷுரைஹ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்ன பொழுது அவர்கள் மிகுந்த தெளிவோடு அவர்கள் தீர்ப்பளிக்கிறார்கள் என்பதை ஏற்றுக்கொண்ட அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்னிடத்தில் வேறு சாட்சிகளை என்று அவர்கள் ஒதுங்கி கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியை யூதர்களெல்லாம் பார்க்கிறாங்க. குறிப்பாக இந்த பொருளை வைத்திருக்கக்கூடிய அந்த யூதன் பார்க்கிறான், என்ன ஆச்சரியமாடாயிருது, என்ன இப்படி தீர்ப்பு செஞ்சிருக்கிறாங்க, கடைசியில் எனக்கு தீர்ப்பு தந்துட்டாங்க. ஒரு ஜனாதிபதி, நான் ஒரு முஸ்லீம் கூட அல்ல, ஆக தன்னுடைய இனத்தை சார்ந்தவர் குலத்தை சார்ந்தவர் என்று கூட பார்க்காமல், ஜனாதிபதி என்று பார்க்காமல், இஸ்லாமியத்தை இந்த வையகத்தில் அறிமுகப்படுத்திய நபிகள் நாயகத்தினுடைய திரு குடும்பத்தை சார்ந்தவர், திரு மகளை முடித்த அவர்களுடைய மருமகனார், தந்தையினுடைய சகோதரர் மகன் என்று எல்லா வகையிலும் நெருக்கமாக இருக்கக்கூடிய இன்று ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ஒருவனுடைய சாட்சி ஒரு கூற்று மறுக்கப்பட்டு என்னுடைய கையிலே இது தரப்படுகிறது என்று சொன்னால் எனக்கு எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் இது. அப்படியானால் நீதி இஸ்லாத்தில் தான் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு அவனுடைய கல்பு தெளிவு பெற்றது. அவன் சொன்னான், நீதிபதி அவர்களே, ஜனாதிபதி அவர்கள் சொன்னது அனைத்தும் உண்மை. உண்மையிலேயே அவர்கள் சொன்ன நேரத்தில், சொன்ன இடத்தில், சொன்ன காலத்தில், சொன்ன பகுதியில் இந்த பொருள் கிடந்தது என்பது உண்மை. இது அவர்களுக்கு உரியதுதான். அவங்க எல்லாம் சரியாவே சொல்லியிருக்கிறாங்க. நான் சொன்னது பொய். இந்த பொருளை எப்படியாவது விற்று நாம் என்ன செய்யலாம், காசை எடுத்துக்கிடலாம். இன்னைக்கு அதை அவங்க சாட்சி சொல்ல முடியலைங்கும்போது அந்த ஒரு நிலைமையில தான் நான் இருந்தேன். ஆனால் இவ்வளவு தெளிவாக அவர்கள் சொன்னதற்கு பிறகும் சரியான ஒரு சாட்சி அவர்களால் கொண்டு வர முடியாமல் போனதால் நீங்கள் எனக்கு சாதகமாக தீர்ப்பை நீங்கள் திருப்பி இருப்பதை பார்த்து, அதாவது நீதியினுடைய அடிப்படையில், இஸ்லாம் சொல்லக்கூடியதனுடைய அடிப்படையில் யாருக்கும் பணியாமல், யார் பக்கமும் சாயாமல் நடுநிலையாக நின்று இப்படி ஒரு தீர்ப்பு செய்வதை பார்த்து எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் இல்லையே. ஜனாதிபதியை மீறி எனக்கு நீங்க தீர்ப்பு தர்றீங்கன்னு சொன்னா ஜனாதிபதியினுடைய அலுவலுக்கு உட்பட்டவர்கள் தான், கட்டளைக்கு உட்பட்டவர்கள் தான் நீங்க. அப்படி இருந்தும் கூட நீங்க என்ன செய்றீங்க, இப்படி தீர்ப்பு செய்றீங்க. அதை அப்படியே ஜனாதிபதி ஏத்துக்கிறாங்க. எனக்கு புதினமாக இருக்கிறது, ஆச்சரியமாக இருக்கிறது.
நான் இப்போது சொல்கிறேன் நீதிபதி அவர்களே, இந்த பொருள் ஜனாதிபதி உடையதுதான், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. நான் சொன்னதெல்லாம் பொய். நான் நிறுத்தி கொண்டு வருவதற்காக ஆயத்தமாக வைத்திருக்கக்கூடிய சாட்சிகள் எல்லாம் பொய் சாட்சிகள். அவர்கள் எல்லாம் என்னை சார்ந்தவர்கள், என்னுடைய இனத்தை சார்ந்தவர்கள். அதற்காக அவங்க பொய் சொல்வதற்காக சாட்சி கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் ஒரு முஸ்லீம் கூட பொய் சாட்சி சொல்வதற்கு முன் வரவில்லை. அதை அவர்கள் எதிர்பார்க்கவும் இல்லை. கடுமையாக கண்டிக்கக்கூடியவர்களாக அவர்கள் திகழ்கிறார்கள். அவங்க நினைச்ச எத்தனை சாட்சி கொண்டு வந்து நிறுத்தி இருக்கலாம். ஒரு ரெண்டு சாட்சி என்ன, ரெண்டாயிரம் சாட்சி அவர்களால் நிறுத்த முடியும். ஆனால் அப்படி ஒரு பொய்யான காரியத்தை செய்து ஒரு பொருளை பெறுவதற்கு விரும்பவில்லை என்றால் அவர்களுடைய உயர்ந்த குணத்தை பார்த்து எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. நீங்கள் இப்படி தீர்ப்பு செய்வதை பார்த்து எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இப்படித்தான் இஸ்லாம் சொல்லி இருக்கிறதா என்றால் அதை தவிர வேறு வழியில்லை இஸ்லாத்தை ஏற்பதை தவிர. நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன், இந்த பொருளை அவர்களுடைய கையில ஒப்படைக்கிறேன்னு கையில கொடுத்துட்டாங்க. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொன்ன பொழுது அந்த நீதிமன்றமே அப்படியே அதிர்ந்தது. சரி, அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய கல்புகளிலே சந்தோஷம் நிறைந்து கண்களிலிருந்து அப்படியே ஆனந்த கண்ணீர் வருங்க. அவங்க சொன்னாங்க, நீங்க வந்து இந்த பொருளை இனிமேல் அது என்னுடையது, நீங்க சொன்னதெல்லாம் இருக்கட்டும், இப்ப இஸ்லாத்துக்கு வந்துட்டீங்க பாத்தீங்களா, வந்ததுனால இதை நான் உங்களுக்கே நான் அன்பளிப்பா தந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு, அடுத்து அது மாத்திரமல்ல, தான் ஏறி வந்த குதிரையையும் அவனுடைய அவனுக்கு அன்பளிப்பாக கொண்டு வந்துட்டு அவங்க நடந்து போனாங்க தெருவில். அவர்கள் நடந்து சென்றார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட ஒரு நேரிய தூய ஒரு ஆட்சி அவர்களுடைய காலத்தில் நடந்தது. சஹாபிகள் அப்படி ஒரு அழகான ஒரு ஆட்சி இந்த வையகத்திற்கு வழங்கி இருந்தார்கள் என்பதையெல்லாம் இதன் மூலமாக நம்ம பார்க்கிறோம். ஆனால் இன்றைய நிலையில் எப்படி இது போன்றவைகள் எல்லாம் நினைத்து பார்க்க முடியுமா? ஒரு மனிதன் நீதிமன்றத்திலே வழக்கை தொடர்கிறான். நான் அநீதம் இழைக்கப்பட்டிருக்கிறேன், எனக்கு நீதி வேண்டும். நான் சங்கடப்படுத்தப்பட்டிருக்கிறேன், எனக்கு நிம்மதி வேண்டும். நான் பொருளை இழந்திருக்கிறேன், என்னுடைய பொருள் திருப்பி தரப்பட வேண்டும் என்று அவன் ஆதங்கப்பட்டு அதற்காக வக்கீல்களை வைத்து செலவழித்து நீதிமன்றத்திலே அவன் எத்தனை ஆண்டு காலம் போராடுகிறான். கடைசியில் அவனுடைய வாழ்வு முடிந்து போய்விடுகிறது. கோர்ட்டிலே நிலுவையிலே இருக்கிறது அந்த கேஸ். இப்படி எத்தனை விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அவனுடைய வாழ்க்கையும் முடிந்து போய்விடுகிறது. நிம்மதியற்ற நிலையிலேயே அவன் தன்னுடைய வாழ்வை நிறைவுபடுத்திக் கொள்ளவில்லையா? இதையெல்லாம் நாம் நினைத்து பார்க்கிறோம். எப்படி ஒரு அற்புதமான தூய்மையான ஒரு தன்மை நீதித்துறையிலே இருக்க வேண்டும் என்பதை இந்த இஸ்லாம் சுட்டி காட்டுகிறது. ஆக மன் குத்தில தூன மாலிஹி ஃபஹுவ ஷஹீத், யார் தன்னுடைய பொருளை பாதுகாப்பதற்காக தன்னுடைய உயிரை இழக்கிறாரோ அவரும் ஷஹீத் என்ற ஒரு செய்தியை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். சங்கையான பெருமக்களே, இப்படி இனி அடுத்த விஷயத்திற்கு வருகிறோம். இது அல்லாமல் அப்துல்லாஹி இப்னு திஸ் சஹ்மைன் ரலியல்லாஹு தான் அவர்களையும் அந்த படையிலே கலந்து கொள்ள செய்ய வேண்டும், அவர்களையும் நீங்கள் துணை தளபதியாக நியமிக்க வேண்டும் என்று சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எழுதியிருந்தார்கள். ஆனால் அப்துல்லாஹி இப்னு திஸ் சஹ்மைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றிய ஒரு குறிப்பு நமக்கு கிடைக்கவில்லை.
இனி கதப உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இலா அபி மூசா வஹுவ பில் பஸரா, கூஃபால எழுதிட்டாங்க. இப்போ பசராவில இருக்கக்கூடிய கவர்னராக இருக்கக்கூடிய அபு மூசா அஷாரி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதி அனபி அஸீல் அஹ்வாசி ஜுந்தன் கதீஃபன், இப்போ நீங்களும் என்ன செய்யுங்க, ஒரு படை அனுப்புங்க. கூஃபா இருந்து ஒரு படை போகுது ஹுர்முசானை எதிர்த்து, அதே போன்று நீங்களும் ஒரு படையை என்ன செய்யுங்க அனுப்புங்க. ஒரு முடிவுக்கு வந்து ஆகணும். எவ்வளவு காலத்திற்கு தான் இவ்வளவு பெரிய பிரச்சனையோடு நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது, மக்களுக்கு எவ்வளவு பெரிய சங்கடங்களை ஏற்பட்டு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான் இந்த ஹுர்முசான். ஆகவே ஒரு தீர்வுக்கு வந்து ஆக வேண்டும், நீங்களும் என்ன செய்யுங்க, ஒரு படையை அனுப்புங்க என்று அவர்கள் கடிதம் எழுதி அம்மர் அலைஹி சுஹைல் இப்னு அதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அந்த படைக்கு சுஹைல் இப்னு அதியை நீங்க தலைமையாக்குங்க. வழமைக்கு மாற்றமாக இங்கேயும் என்ன செய்யறாங்க சொல்றாங்க, துணை தளபதிகள்லாம் நீங்க யாரை ஏற்படுத்தணும். வல் யகுன் மஅஹுல் பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், ஆசிம் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், மஜ்ஸாத் இப்னு சவுர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, கஅப் இப்னு சவுர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அர்ஃபஜத் இப்னு ஹர்சமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹுதைபத் இப்னு மிஹ்சன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அப்துர் ரஹ்மான் இப்னு சஹல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அல் ஹசீன் இப்னு மஅபத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்றவர்களை நீங்க என்ன செய்யணும், துணை தளபதிகளாக ஆக்கணும் அப்படிங்கிறாங்க. இதற்கு நம்ம சொன்னோம், அவங்க பஸ்ராவுக்கு வந்துட்டாங்க. ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா பிஜ்லி, அந்த அவங்கள அந்த கூட்ட பிஜ்லி கோத்திரத்திற்கு அந்த யுத்த களத்திற்கு அனுப்பும் பொழுது கடைசி இவங்க தனியா நீங்க புறப்பட்டு போன்னு சொன்னா அவங்க இங்க வந்துட்டாங்க. அப்ப இவர்களை எல்லாம் நீங்க என்ன செஞ்சுக்கங்க, துணை தளபதியாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். இதில் உள்ள சில நபர்களை பற்றி உண்டான சில குறிப்புகளை நம்ம பேச போறோம். முதலாவதாக அல் பரா இப்னு மாலிக்குன் நலுரில் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இவர்களுடைய வீர தீரத்தை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு யுத்த களத்தில், யமாமா யுத்த களத்திலே நம்ம சொல்லி இருக்கிறோம். அவர்களை பற்றி இந்த குறிப்பில் அதையும் இலேசாக நாம் இணைத்துக் கொள்வோம். இவங்க யாரு அப்படின்னு கேட்டா அஹு அனஸ் இப்னு மாலிக், அனஸ் ரலியல்லாஹு தஆலாவுடைய சகோதரர். ஒஹு அஹூஹுலி அபீஹி உம்மிஹி, அதாவது சொந்த சகோதரர். வா தந்தை ஒன்று தாய் வேறாக இருப்பாங்க, சில இடத்துல தாய் ஒன்று தந்தை வேறாக இருப்பாங்க, தந்தையும் தாயும் ஒன்றாக இருப்பாங்க, உடன் பிறந்த சகோதரர். இன்னொன்னு தந்தை வழி சகோதரர், தாய் வழி சகோதரர். சகோதரர்கள்ல மூன்று வகை இருக்கிறது. தாயும் தந்தையும் ஒரே ஆள் தான் ரெண்டு பேருக்குமே. ஒருத்தருக்கு வந்து தந்தை வேறு தாய் ஒன்று, அவர் இன்னொரு கல்யாணம் முடிச்சு நினைச்சு பிறந்திருக்கலாம் இல்லையா? அதே போன்று தந்தை ஒன்று தாய் வேறு என்று இருக்கலாம். இது அப்படி அல்ல, இருவருமே ஒரே தாய் தந்தைக்கு பிறந்தவர்கள். இந்த பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் இருவருடைய தாயுமே உம்மு சுலைம் நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ஆக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றிய பல்வேறு செய்திகள் நமக்கு தெரியும். நிறைய ஹதீதுகளை அறிவித்திருக்கிறார்கள். ஹாதிமுர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பணியாளராக இருந்தாங்க. ஆனா வயசுல இவங்க தான் மூப்பு. யாரு? பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தான் மூப்பு, இவங்க தான் அண்ணன். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா தம்பி.
அப்ப இவர்கள் அந்த யுத்த களத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் என்ன செய்யறாங்க, துணை தளபதியாக நீங்க ஆக்கணும். அந்த படைக்கு கூஃபாவிலிருந்து பஸ்ராவிலிருந்து செல்லக்கூடிய அந்த படைக்கு சுஹைல் இப்னு அதி அவர்களை தலைமையாக ஆக்குங்கள். இந்த Bara ibn Malik, As ibn Amr, Majzat ibn Thawr, Ka'b ibn Thawr, Arfajat ibn Harzama, Hudhaifat ibn Mihsan, Abdul Rahman ibn Sahl, Hasin ibn Ma'bad இவர்களை எல்லாம் துணபதிகளை துணை தளபதிகளாக நீங்க ஆக்குங்கள் என்று சொல்லி அவங்க கடிதம் எழுதியிருக்கிறாங்க. அதே போல சீனா அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அதை அவங்க செய்யறாங்க. இப்ப இந்த பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் யார் என்று சொன்னால் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய சகோதரர். வஹுவ வஷஹித உஹதன் வல் ஹந்தக வல் மஷாஹித குல்லஹா மா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லா பத்ர். பத்ர் களத்தை தவிர மற்ற எல்லா யுத்தங்களிலும் எல்லா நிகழ்வுகளிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு கலந்து கொண்டவர்கள் தான் இந்த பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். பத்ர் யுத்தத்துல மட்டும் அவங்க கலந்துக்கல. வகான ஷுஜாஅன் மிக்தாமன், இவர்கள் நல்ல வீரம் பொருந்தியவர்களாகவும் இருந்தார்கள் என்பது மாத்திரமல்ல, முன்னணியில வந்து நிற்பாங்க. தைரியம் ரொம்ப கூட. எவ்வளவு பெரிய எதிரிகளாக இருந்தாலும் சரி அவர்கள் அசந்து கொடுக்க மாட்டார்கள். ஆனா ஆளை பார்த்தான்னு சொன்னா யாரும் அப்படி நம்ப முடியாது. அவர்களுக்கு வாள் வீசக்கூடிய திறமை, அம்பு எய்யக்கூடிய திறமை, ஈட்டி எறியக்கூடிய திறமை, இவைகளெல்லாம் மிகவும் தேர்ச்சி பெற்றவர்கள். ஆனா ஆளை பார்த்தா குச்சி மாதிரி இருப்பாங்க. ஒரு ஆள் அப்படி தூக்கிடலாம், கையில அவங்கள தூக்கிட முடியும், ஒத்த கையால் அவங்கள தூக்கிடலாம். அந்த அளவிற்கு மிகவும் மெல்லிய மனிதராக இருப்பாங்க. லேச தள்ளி விட்டா கீழே விழுந்துற மாதிரி ஆள் இருப்பாங்க. ஆனா அவங்க வீசினா நியாயமான தூரத்துக்கு அம்பு வில்லும் பறந்து செல்லும். அதே மாதிரி அவர்களுடைய கையிலே வாள் கிடைத்தால் மிகவும் அற்புதமாக சுழட்டுவார்கள். அவ்வளவு வீரத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருந்தான், அவ்வளவு ஆற்றலை கொடுத்திருந்தான். ஆனால் உடம்பை பொறுத்த வரைக்கும் கனம் இல்லை. சில பேர் அப்படி இருப்பாங்க, ரொம்ப ஒல்லியா இருப்பாங்க, நிறைய வேலைகளை செய்வாங்க. இவங்க ஒல்லினாலும் ரொம்ப பொடிசா இருப்பாங்க, குச்சி மாதிரி இருப்பாங்க. வக்கான யக்துபு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அல்லா தஸ்தஅமிலுல் பரா அலா ஜெய்ஷின் மின் ஜுயூஷில் முஸ்லிமீன். அவங்க சொல்லுவாங்க, இப்ப என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஆக்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, முன்னால மற்ற யுத்த களங்கள்லாம் எழுதுனாங்க, நீங்க பரா இப்னு மாலிக்கை நீங்க என்ன செய்யாங்க, தளபதி ஆக்கிறாதீங்க, துணபதி துணை தளபதி அங்க ஆக்கியிருக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தளபதியாக இருப்பதற்கு எல்லா விதமான தகுதியும் படைச்சவங்க. ஆனா கடிதம் எழுதுவாங்க. இவங்க பொதுவாக இப்ப எழுதிட்டாங்க, சீனா அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கடிதத்தை எழுதிட்டாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், நீங்க சுஹைல் இப்னு அதியை நீங்க தளபதி ஆக்குங்கண்டு. அப்படி இப்ப எழுதாத கடிதங்களில் எல்லாம் பொதுவாக ஒரு கடித விஷயத்தை சேர்த்து எழுதுவாங்க, நீங்க பரா இப்னு மாலிக்கை தளபதி ஆக்கிறாதீங்க அப்படிங்கிறதே எழுதுவாங்க. ஏன் அப்படி எழுதுகிறான் எழுதினார்கள், அதற்கான காரணம் என்ன என்பதை ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பார்க்கலாம்.
சங்கைக்குரியவர்களே, பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு சிறந்த சஹாபி, ஒரு தூய மனிதராக இருந்தாங்க. வீரமும் முன்னணியில் நின்று போரிடக்கூடிய தைரியமிக்கவர்களாகவும் அவர்கள் திகழ்ந்தார்கள். அப்படிப்பட்டவர்கள் துணை தளபதியாக இப்போது நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய குறிப்பை பற்றி நாம் பேசிக் கொண்டு வருகிறோம். ஆனால் இவர்களை தளபதியாக ஆக்க வேண்டாம் என்ற கடிதத்தில் எழுதுவாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா, தளபதி ஆக்கிறாதீங்க என்று எழுதிட்டு அதுக்கு காரணத்தையும் எழுதுவாங்க. ஃபைன்னஹா முஹ்லிகத்தும் மினல் மஹாலிக், அவர் ரொம்ப பெரிய அழிவை ஏற்படுத்திடுவார், எதுக்கும் துணிஞ்சு போயிடுவார், யோசிக்க மாட்டார் அந்த மனுஷன். அந்த அளவிற்கு துணிவு அவருக்கு கூட, தைரியமும் துணிவும் அதிகமாக இருக்கிறது. சில விஷயங்களை சமயோசிதமாக நடந்துக்கிடணும் இல்லையா? புலி பாய்வது, புலி பதுங்குவது பாய்வதற்காக என்று சொல்லுவாங்க. பதுங்கணும் இல்லை, பதுங்கினா தானே பாய முடியும். ஆக இது என்ன செய்யறது இல்லை, பதுங்கிறதுலாம் இல்லை, போட்டு பாத்துறதுன்னு வந்துருவாங்க. அந்த மாதிரி வேகம் உள்ளவர்களாக பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் திகழ்ந்தார்கள். எனவேதான் என்ன சொன்னாங்க, இவர் இவரை தளபதியாக ஆக்கினா அந்த தளபதிக்கு மற்ற வீரர்கள்லாம் கட்டுப்பட்டு ஆகணும். இவரை கட்டுப்படுத்த முடியாது இல்லை வேற யாரும். துணை தளபதியாக இருந்தால் தளபதி கட்டுப்படுத்தலாம். இப்ப இருக்கிறாங்க சுஹைல் இப்னு அதி ரலியல்லாஹு தஆலா, அவங்க கீழே தானே இவங்க இருக்க போறாங்க, இவங்களுக்கு கீழே ஒரு படை இருக்கும். இருந்த பொழுதிலும் கூட அந்த படை இவர்களுக்கு கட்டுப்படும் என்றாலும் கூட இவர்களை கட்டுப்படுத்துவதற்கு சுஹைல் இப்னு அதி இருக்கிறாங்க. ஆக அப்படிப்பட்ட ஒரு நிலையில உள்ள ஒரு நபர் என்பதால் தான் சில உமர் ரலியல்லாஹு தஆலா தளபதியாக ஆக்காதீங்க, அந்த பொறுப்பை விட்டு கொடுக்காதீங்க. ஆனா அதுக்கு மிகவும் பொருத்தமான நபர், எல்லா வகையிலும் தூய்மை, நேர்மை, ஒழுக்கம், சத்தியம், இபாதத்து, இரையச்சம் என்று எல்லாமே இருக்கிறது, வீரம், ஆற்றல் எல்லாம் இருக்கு. ஆனா இவர் நேரம் காலம்லாம் பார்க்கறது இல்லை, போய் அடிச்சு நொறுக்கிடணும் அப்படின்னு என்ன செய்வாரு விரும்பக்கூடிய ஒரு மனிதனாக இருப்பதின் காரணத்தினால் நாம் என்ன செய்கிறோம், இந்த மாதிரி அவங்கள தளபதியாக ஆக்க வேண்டாம் என்று எழுதுகிறோம் என்று எழுதினாங்க. இதுக்கு உதாரணம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், அதை நினைவுபடுத்துகிறோம். யமாமா யுத்தத்துல இந்த பனு ஹனீஃப் கோத்திரத்தாரோடு, இந்த முசைலமா அந்த கோத்திரத்தாரோடு யுத்தம் நடந்த பொழுது முஸ்லிம்களுக்கு ஆரம்பத்தில் மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டது. கடைசியில் மேலும் பல உதவிகள் அவனுக்கு முசைலமாவுக்கு வருவதற்காக காத்திருந்து அவன் கோட்டைக்குள்ள உள்ள இருக்கிறான். இப்பவே ஏற்கனவே கடுமையான பின்னடைவு தான் முஸ்லிம்களுக்கு. இந்த படையும் வந்து சேர்ந்ததுன்னு சொன்னா முஸ்லிம்கள் தாக்கு பிடிக்க முடியாது அப்படிங்கிறது ஒரு சூழல் உருவானது. இந்த நேரத்தில் அவங்க சொன்னாங்க, பல பேரை அழைச்சி, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், அழைச்சி சொன்னாங்க, ஈட்டிகளை ஒன்று சேர்த்து அதுல எண்ணெயும் சேர்த்து கட்டி நீங்க ஈட்டியை என்ன செய்யுங்க, நேர கோட்டைக்கு மேல எரிஞ்சிருங்கிறாங்க. ஏன் நீங்க என்ன செய்யுங்க, நல்ல பலமாக வீசக்கூடிய சில பேரை தேர்ந்தெடுத்து அந்த ஈட்டியை என்ன செய்யுங்க, இப்படி வரிசையா கட்டுங்க, அதுல எண்ணெயும் சேர்த்து என்ன செய்யுங்க கட்டுங்க, கட்டுட்டு இந்த பட்டம் விடுற மாதிரி தூக்கி நீங்க என்ன செஞ்சிருங்க, என்ன வீசிருங்க. அப்படி வீசினா நான் கோட்டைக்கு மேல போய் விழுந்துடணும். கணமும் இல்லாதான ஆளு, ஆள் கணம் இல்லாத ஆள், எல்லாரும் சேர்ந்து ஒரே சமயத்தில் நீங்க வீசிட்டீங்கன்னு சொன்னா அந்த கோட்டைக்கு மேல உட்காந்துறேன், கோட்டைக்குள்ள போய் நான் என்ன செஞ்சிடறேன், போராடுற வரைக்கும் போராடி நான் கதவை திறக்கிறதுக்கு பாத்துறேன், நீங்க ரெடியாயிருங்க, கதவுக்குள்ள உள்ள வந்துருங்கன்னாங்க.
இது ரொம்ப யோசனை. அந்த ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு தான் தலைமை தாங்கி இருந்தாங்க. ரொம்ப யோசிச்சாங்க, என்ன பரா இப்படி சொல்றீங்க அப்படின்னு. அதை பத்திலாம் நீங்க கவலைப்படாதீங்க, பார்க்கலாம், ஒரு முடிவு எடுத்தோம். இல்லாட்ட எதிரி படைகள் அவர்களுக்கு உதவி வந்து சேர்ந்து விடுமையானால் நம்முடைய நிலை என்ன? இப்பவே நாம இந்த மாதிரி பாடுபட்டு இருக்கிறோம், இப்ப உள்ள கதவை அடைச்சிட்டு உட்கார்ந்துருக்காங்க, இதை நல்ல முறையில பயன்படுத்தி நம்ம என்ன செஞ்சிடணும், இதோடு நம்ம போரிட வேண்டும் என்று அவர்கள் ஒரு முடிவுக்கு என்ன செஞ்சாங்க, ஒரு முடிவுக்கு இதை கொண்டு வந்துடணும். இதை இன்னும் தாமதப்படுத்தினால் நமக்கு ஆபத்துகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குதுன்னாங்க. ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு துணிஞ்ச ஆள் தானே. ஆனால் பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மீது ரொம்ப பாசம் கொண்டவங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாசத்திற்குரிய குடும்பம் என்றும் அவங்களுக்கு தெரியும். சரி, வேற வழியில் அவங்க ஒரு புடியா நின்ட்டாங்க. என்ன அப்படித்தான் வீசி ஆகணும். நல்ல திடகாத்திரமிக்க நபர்களை எனக்கு என்ன செய்யுங்க, தேர்ந்தெடுங்க. தேர்ந்தெடுத்து நீங்க என்ன செய்யுங்க, ஈட்டிகளை ஒழுங்குபடுத்துங்க, அதை இப்படி கட்டுங்க, அந்த முறையெல்லாம் அது அவங்களுக்கு வீரர்களுக்கு தெரியும். கட்டி நீங்க அதுல என்ன இணைத்து நீங்க என்ன செஞ்சிருங்க, ஒட்டு மொத்தமா தூக்கி என்னது வீசிட வேண்டிதான். நான் ஒரு என்ன செய்யறேன், ஒரு ராக்கெட் மாதிரி போய் இறங்கிடுறேன். அப்படி அங்க மேலே இறங்கிட்டா எனக்கு போதும், அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிடுவேன் இன்ஷா அல்லாஹ். அதற்கு பிறகு நான் எப்படியாவது நான் கதவை திறப்பேன், என்னுடைய உயிரை கொடுத்தாவது நான் என்ன செய்வேன், அந்த கதவை திறப்பதற்கு என்னுடைய உயிர் தான் விலையாக இருக்குமே, ஆனால் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, நீங்க கதவுக்கு வெளியில தயாராக இருங்கள் என்று அவர்கள் என்ன செஞ்சாங்க, சொல்லி காட்டினாங்க. அந்த அளவிற்கு வீரமிக்கவர்களாக இருக்கிறதுனால தான் சீனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இவங்க இந்த மனுஷன் எதையும் பார்க்க மாட்டாரு, பரா இப்னு மாலிக் எதையும் பார்க்க மாட்டாரு, என்ன சூழல் வழங்க மாட்டாரு, உயிரை கொடுத்தாலும் பரவாயில்லை என்று அவருடைய உயிர்லாம் நமக்கு நான் தேவை, அவருடைய உயிர் நமக்கு தேவை. அவர் மூலமாக தனியாக நின்று பல பேரை சமாளிப்பாங்க. ஆனா யாரும் அவங்க அப்படி நினைக்கிறதும் இல்லை. ஆனா இந்த ஒரு ஒல்லியான மனுஷன் இவனை லேசா தள்ளிடலாம் நினைச்சா நான் கிட்ட நெருங்க முடியாது. அந்த அளவுக்கு வா வாளினுடைய வீச்சு அவ்வளவு வேகமாக இருக்கும், யாரும் நினைச்சு பார்க்க முடியாது. ஒரு திடகாத்திரமா ஒருத்தர் இருக்கிறாரு, அதை கொஞ்சம் யோசிப்பாங்க. இது அப்படி இல்லையே, நோஞ்சானா இருக்கிறாங்க, ஒல்லியா இருக்கிறாங்க, குச்சி மாதிரி இருக்கிறாங்க, இவரை ஈஸியா சாய்ச்சலான்னு வரும் பொழுது அவங்க இவங்களை ஈஸியா சாய்ச்சிருவாங்க. இவருடைய அசல் திறமை என்ன என்பதை தெரியாது போனதின் காரணத்தினால் அங்க வரும்பொழுதே என்ன செய்வாங்க, அசால்ட்டா தானே வந்திருப்பாங்க, பெருசா நினைச்சுக்கிட்டு வர இல்லை. எனவே இப்படிப்பட்ட பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, என்ன தூக்கி நீங்க வீசுங்க அந்த கோட்டைக்கு மேல. நான் வீசப்பட்டது. என்ன நடந்தது தெரியுமா? அவங்க சொன்ன மாதிரி நடந்ததா அல்லது வேறு விதமாக நடந்ததா என்ன என்பதை அடுத்த நிகழ்வில் நாம் காண்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபாத்தையும் பெறுவோமாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.